மூளை குறுக்கு நல்லது.
வாழ்க வளமுடன். நேர்மையார்.
நாட்டு பன்னி, கல் பன்னி.
நம்ம பூ மார்க்கெட் அருகில் வந்து மழை நாட்டு பன்னி வைக்கிறாங்க. வாரம் வந்து ரெண்டு இரண்டு முறை போகிறாங்க. வாரத்தில் ரெண்டு நாள் வந்து மலம் பண்ணி அடைக்கும். இங்கே வந்தீங்கன்னா இந்த பன்னிக்கறி சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள், இந்த அக்கா வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக அந்த கடை ரன்னிங் பண்ணுறாங்க. இதில் வந்து மிக அனுபவம் இருக்கவங்க. இன்னும் வந்து கறியை பற்றி விவரம் சொல்லுவாங்க அந்த அக்கா.
இந்த கறினால சூடு குறையும். வெயில்ல போறவங்களுக்கு போறவங்களுக்கு சூடு குறையும். மூலத்துக்கு ரொம்ப நல்லது. குளிர்ச்சியான பொருள். இந்த பொருள் வந்து ஆட்டுக்கறியை காட்டி இது ரொம்ப குளிர்ச்சியான பொருள். இது வாரத்துக்கு ஒரு மூணு முறை நாலு முறை சாப்பிட்டீங்கன்னா உடம்புல இருக்க சீக்கு ரொம்ப குறையும்.
ஆ அது
அதை நீங்க நேர்லயே பார்த்துருவீங்க. ஒரு நாலு டைம் சாப்பிடுங்க, அதை நேர்லயே நீங்க பார்த்துருவீங்க. அவ்வளவுதான். என்ன சொல்ல முடியும்?
வாரத்தை எத்தனை போடுறீங்க?
நாங்கள் டெய்லி போடுவோம்யா.
டெய்லி இருக்கும்.
டெய்லி போடுறீங்களா? வாரத்தை ஏழு நாள் போடுறீங்களா?
டெய்லி திங்கக்கிழமை வாரம் போடுவோம்.
இல்லை, டெய்லி வாரம் வாரம் டெய்லி
ம்
மற்ற நாள்ல கறி வந்து நாங்கள் வறுத்து விற்போம்.
டெய்லி மருந்து
வறுத்து விற்கிறீங்க.
வறுத்து போடுவோம், டெய்லி போடுவோம்.
வறுவல் கடை வறுவல் எப்போ எத்தனை மணிக்கு கிடைக்கும்?
பதினோரு மணில இருந்து நைட்டு ஒன்பது மணிக்கு இருக்கும்.
பதினொன்று பத்து மணிக்கு மேலே பத்து மணிக்கு மேலே
தினசரி வந்து வறுவல் கடை போடுறாங்களாம். பதினோரு மணிலேருந்து சாய் நைட்டு வரைக்கும் இருக்குன்றாங்க, பத்து மணி வரைக்கும். இந்த
ஆ சரி.
பன்னிக்கறியை பொறுத்தளவுக்கு ரத்தம் மூலம், உள் மூலம், வெளி மூலம் இந்த இருக்கவங்களுக்கு நீ எங்கே போய் கோடி கோடியாக சம்பா செலவழித்தாலும் இந்த பன்னிக்கறி சாப்பிட்டாத்தான் உங்களுக்கு வந்து சீராகும். இன்றைக்கி அதிகமான முறையில் பார்த்தீங்கன்னா பைக் ஓட்டுறவங்க, தோறந்தோட பைக் ஓட்டுறவங்க நிறையா பேர் இன்றைக்கி வந்து உட்காந்து பார்க்குற வேலை தான் அதிகம். அந்த உட்காந்துக்கிட்டே இருக்கும் போது உடம்பு நமக்கே தெரியாமல் உடம்பு ஆட்டோமேட்டிக்காக ஹீட் ஏறி அந்த வந்து உள் மூலம் வெளி மூலம்ண்டு இதில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை உருவாக்கும். இதை வந்து நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னா வாரத்தில் ஒரு முறை ஒரு கிலோ எடுத்து ஒரு குடும்பத்துக்கு ஒரு அஞ்சு பேர் உள்ளவங்களுக்கு ஒரு கிலோ எடுத்து நீ சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா இந்த மூலம்ன்றது உங்களுக்கு உங்கள் ஆயுசுக்கு வராது, பிள்ளை ஊட்டி காலத்துக்கு என்றைக்கு வராது. உங்களுக்கு வந்து உடலுக்கும் அவ்வளோ ஆரோக்கியம், ஹீட்டு குறையும், உடம்புல வந்து இது சூட்டை குறைச்சி சூடுன்றதே வராது. இந்த மூலக்கறி ஆஸ்மாவுக்கு நல்லது இது.
ஆஸ்மாவும் குறையும்.
ரெண்டாவது இன்றைக்கி வந்து இந்த கறி கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். ஆனால் இவங்க வந்து வாரத்தில் ஏழு நாளும் கடை போடுறாங்களா, ஏழு நாளுமே வறுவல் கடை கிடைக்குன்றாங்க. மெயின் அதான் வறுவல் கடை தான் மெயின். ஒன்றும் எடுத்து சமைக்க முடியாதவங்க என்ன செய்யலாம், இந்த வறுவல் கறி வாங்கி சாப்பிட்லாம். வறுவல் கறி வந்து இவங்களே சமைச்சதுனால நம்ம ஈஸியான முறையில் வாங்கி ஈனே சாப்பிட்டுக்கலாம். இப்போ நிறையா வீட்டில் வந்து வீட்டில் எடுத்து போனால் ஆற்று அப்பா நீ சமைக்கிறதுக்கு ஆள் கிடையாது. ஆனால் இன்றைக்கி நமக்கு உங்கள் எடுத்து இங்கேயே சாப்பிடும் போது நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த கறியை பார்த்தீங்கன்னா அதுமாரி கெட்டியாக இருக்கும், மற்ற கறி மாரிலாம் இருக்காது. இந்த கறி வந்து நல்லா கெட்டியாகவும் இந்த கறி தன்மை பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சமைக்கிறதுல விதமான சமைச்சிட்டா ஆட்டுக்கறி, கோழிக்கறி, இந்த மீனுன்றதை விரும்ப மாட்டேங்க. ஏன்டா இதோடைய டேஸ்ட்டு வந்து ஏன்டா மலையிலே மேயிறதுனால நுனிப்புல், பச்சை புல் இப்படி பல மூலிகைகளை சாப்பிடும். அதனால் வந்து இந்த சாப்பிடும் போது நம்ம உடம்புக்குமே சீக்குன்றது எந்த சீக்கும் வராது. ஏன்டா இது சாப்பிடும் போது நமக்கு எல்லா சத்தும் ஆட்டோமேட்டிக்காக உடம்புல வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக.
இந்த கறியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆட்டுக்கறி எப்படி இருக்குமோ அதே தான். அதுலேயும் இந்த தோல் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா
எவ்வளோ வேணும்? எவ்வளோத்தா?
ஆ
ஒன்றரை கிலோவா? எலும்பு கறியா தனி கறியா?
எது கருப்போட்டா? கருப்பு போட்டெல்லாம்
தனி கறியா? ஐநூறுரூவா தா கிலோ. தனிக்கறி ஐநூறுரூவா. ஐநூறுரூவா. எலும்பு கறி நானூற்றம்பது ரூபா.
நானூற்றம்பது ரூபா இளம்பு
அது தர மாட்டாங்க.
எலும்பு கூட நானூற்றம்பது ரூபா. தனி கறி ஐநூறுரூவா.
தனிக்கீரை ஐநூறுரூவா.
தனிக்கறி வாங்கினீங்கன்னா ஐநூறுரூவா, எலும்பு கறி நானூற்றம்பது ரூபா. நம்ம இந்த கடை வந்து எங்கேன்னு கேட்டிங்கன்னா நகராட்சி பக்கத்தில் காய்கறி மார்க்கெட், பூ மார்க்கெட் அருகில்.
அது நல்லா இருக்கும். வாழை
சரி சரி, நல்லா வாப்பா.
கறி வந்தேன் வாங்கிட்டு போங்க.
நான் ஏன் பேச போறேன்?
ஆ
அங்கிட்டு போகிறேன், அங்கிட்டு போகிறேன்,
வாங்கிட்டேனே. வ- வரட்டா?
அப்படியே போகிறேன்.
சரி, அதான் தான் நீ எதை சொல்றீங்க அது இல்லைன்னு வரேன் வந்து.
இன்றைக்கி நிறையா இருக்குண்ணே. இந்நேரம் நெறி காலியாக இருக்கும், நெறி காலியாக இருக்கும். இன்றைக்கி நிறையா இருக்குது அப்படின்னு.
இல்லை, ரெண்டு ஊர் பிடிங்க.
ஆ ஞாயிற்றுக்கிழமை.
ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு கடை கொடுத்து விடுவான். நான் அந்த இது அப்படியே பிடிச்சிட்டு அப்படியே வளர்த்து இன்னும் வரல, ஆள் வரல. பார்க்கும்போது அவசரம். நீ பார்க்கறது இன்னும் காலி ஆகிடுங்க.
போதுமாத்தா?
ஆ ஒன்று ஐம்பதுல வருமா? கூட வருமா?
ரொம்ப ரெண்டு ஊருக்கு நூற்றி இருபது ரூபா இருபது ரூபா.
ஐம்பதுல வரும். ம் நானும் மூலத்துக்கு சாப்பிட்ருக்கேன்,
அவ்வளோதானே. பொண்ணு வாரம் வாரம் சுற்றிட்டே இருக்கணும்.
ரெண்டு மூணு நாள் சாப்பிட்டேன். அப்புறம் நம்ம சாமி ஒத்துக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க, பயமுறுத்திக்கிட்டு.
ஏன் சாமிக்கெல்லாம் ஒத்துக்கணும், நம்மளாம் நினச்சிக்கிற வேண்டியது எதுவுமே.
ஆனால் வறுவல் கடை வரீங்கன்னா வறுவல் வாங்கி சாப்பிட்லாமா?
வரும் வராங்க, தேடி போடுவாங்க, தேடி போடுவோம்.
ஆ
நீ வாழையெல்லாம் அவங்க கூட போகல மத்தியானம் போல.
ஆ அப்படியா?
அப்போ வரும் ஓடித்தானே இருக்கும். இந்த இதுக்கு டிவிக்கு
சேனல் போட்டு இவன் நன்மையில் சொல்கிறான்.
ஏன் கொஞ்சம்
நிறையா பேர் இல்லை இல்லை கறியை மட்டும் தான் போட்டு அந்த அக்கா மட்டும் தெரிவாங்க, வாங்குற தெரிய மாட்டாங்க.
கறி மட்டும் அது மட்டும் தான் தெரியும். அம்மா தெரியும்.
ஏண்டா மூலத்துக்கு வந்து நல்லது இல்லையா? இந்த விவரம் சொல்லி போடுறோம். ரீல்ஸ் பார்த்துருக்கீங்களா? செல்லில் பார்த்துருப்பீங்களா?
என்ன தெரியலையா?
ஆ ரைட் சரி, ஒன்றும் தெரியலையா எனக்கு, சண்டை போடாங்க.
ஒரு கட்டை கொடுப்பான் அந்த
அசாத
ஆ சரியா சரியா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
கறியா போட முடியாது, வாரமே கலந்தே
மூலத்துக்கு ரொம்ப நல்லதுயா, மூலத்துக்கு சாப்பிடலாம்.
ஏ போது போது போட்டு விடு,
போட
நானே எனக்கு இடையில வந்து மூளை வந்துச்சு, அப்போ எடுத்து சாப்பிட்ருந்தேன்.
போது போட்டு விடு. வாங்கிக்க வாங்க.
நம்ம சாமிக்கு ஒத்துக்கிறாதா அப்படின்னு சொல்லி பயன்படுத்திட்டாங்க. அதனால் ரெண்டு வாட்டி சாப்பிட்டு அப்படி விட்டாச்சு.
கேள்வி
பார்த்துக்கோ, ஒத்துக்கிறோம். நம்மளாம் நினச்சிக்கிறோம் மனசுக்குள்ள இந்த பேருக்குள்ள ஒத்துக்கிறாரு.
தோல் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக.
நீங்க போங்க, நீங்க அங்க போங்கன்னு.
நான் பார்க்கணுமா? அது எனக்கு புரியாதுமா.
இல்லை இல்லை அவர் எடுக்கல,
அவர் ஆபீஸ் வேலை பார்க்குறாரு, அதனால தான்.
நீ இருக்குமா?
இல்லை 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 உங்களை தான் எடுக்கிறேன்.
ஆமாம், யூடியூப் சேனலா
ஆமாய்யா, பார்த்துருக்கீங்க பார்க்கலையா? செல்லு அப்படின்னு பார்க்கலையா?
பார்த்தானே இருக்கேன்.
சரி. எதை நான் ஒரு அன்னைக்கு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். நிறையா பேர் அன்னைக்கு ஒரு நாள் அந்த மூலத்துக்கு நான் பேசுகிற மோசம் சொன்னேன்.
அதான் தீபாவளி அன்னைக்கெல்லாம் வந்திருக்கேன்.
ஆ.